வணக்கம் எல்லாருக்கும். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாங்களும் எல்லாரும் சூப்பர். ஆ கிறிஸ்மஸ் அதுக்கு பிறகு வந்து தைப்பொங்கல் எல்லாம் வந்தபடியால் கொஞ்சம் பிஸியாக போயிட்டுது. எனக்கு கொஞ்சம் வீடியோ போட கிடைக்கல. கன நாள் ஆயிட்டுதுன்ட்டுட்டு இன்றைக்கு வீடியோ ஒன்று போட முடியும் வச்சு நான். ஆ, முதல்ல நான் என்ன செய்ய போகிறேன்றதை சொல்லிடுறேன். ஏனென்றால் நான் என் சேனல் மூலமாக அன்பொழி தளம் என்ற ஒரு தளத்தை உருவாக்கி அதன் மூலமாக பெற்றோர்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ண வேணுமன்றதுக்காக உருவாக்கியிருக்கிறேன். அதில் முதலாவது மீட்டிங் வந்து இந்த ஜனவரி இருபத்தோராம் தேதி நல்லபடியாக நடந்தது. அதில் நிறைய பெற்றோர்கள் இணைந்து கொண்டு உங்களோட கேள்விகள் எல்லாம் கேட்டீங்க. உண்மையாக என்னுடைய நோக்கம் அதுதான். ஆம், என்னென்னா இப்போ நான் வீடியோ போடக்குள்ள நீங்கள் அதில் கமெண்ட் பண்ணலாம், ஆனால் அந்த நேரடியாக வந்து கதைக்க முடியாது. ஸோ அதுக்காகத்தான் வந்துட்டு ஆம், உங்களோட பெற்றோர்களோட எனக்கு வந்து கொஞ்சம் நேரடியாக கதைக்க வேணும், அஹ் உங்களுக்கு என்ன தேவை இருக்குது அதை தெரிஞ்சு கொண்டு அதற்கேற்ற மாதிரி கொஞ்சம் உதவி செய்யலாம்ன்றதுக்காகத்தான் அந்த தளத்தை உருவாக்கியிருக்கிறேன். ஆனால் அதுக்காக தனி ஒரு ஃபேஸ்புக்லேயோ இதுலேயும் ஒரு பேஜ் எல்லாம் ஒன்றும் இல்லை. என்னுடைய வழமையான பேஜில் தான் நான் வந்துட்டு அந்த அம், என்னென்ன வகுப்புகள் நடக்க போகுது, என்ன மீட்டிங்குகள் இருக்குது, அதுக்குரிய லிங்குகள் எல்லாமே வந்து நான் உங்களுக்கு அதில் அதில் ஷேர் பண்ணுவேன். உங்களுக்கு தேவைன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வந்து சோஷியல் மீடியாவில் இந்த பேஜை ஃபாலோ பண்ணிவிட்டு அதில் நான் ஷேர் பண்ணுவேன் லிங்குகள் எல்லாமே. நீங்கள் வந்து அந்த மீட்டிங்களுக்கு நீங்கள் தாராளமாக அட்டன் பண்ணலாம். யூகேல இருக்கிற பேரண்ட்ஸ் இல்லைன்னா வேறு எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ண வேணுமென்றாலும் நான் அந்த லிங்க் ஏற்கனவே போட்டிருக்கிறேன். உங்களுக்கு விருப்பமெண்டா நீங்கள் அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. அதில் ஜாயின் பண்ணீங்கன்றாலும் இதே விஷயங்கள் தான் நான் வந்துட்டு கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன். அந்த லிங்குகள், பிறகு என்னென்ன மீட்டிங்கள் இருக்குதுன்ற அஹ், விவரங்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு நான் அதுலேயும் போடுவேன். அம், அது தவிர அஹ், நான் எப்படி பிளான் பண்ணி நானுன்னு சொல்லி சொன்னால், மாதத்தில் ஒரு செஷன் செய்வோம் மட்டும் தான் யோசிச்சேன் நான். பெற்றோர்களோட நான் வந்து நேரடியாக ஒருக்கா கதைக்க வேணுமன்றதுக்காக. ஆனால் அது இப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் போல் ரெண்டு செஷன் செய்ய வேண்டிய சுச்சுவேஷனாக இருக்குது. ஏன்னாடா எங்களுக்கு வந்து வாலண்டியராக நிறைய ப்ரொஃபஷனல்ஸும் வர்றாங்க. ஆஹ் நான் ஓரளவுக்கு தேடி தேடி பிடிச்சி எங்களோட பெற்றோர்களுக்காக நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். ஏனெண்டா பெற்றோர்களுக்கு எந்த அளவுக்கு நாலேஜ் இருக்குதோ அவ்வளவுக்கு எங்களோட பிள்ளைகளுக்கு நாங்கள் வந்து உதவி செய்ய முடியும். சிறப்பு குழந்தைகளை வச்சிருக்கிற பெற்றோர்களுக்கு தெரியும் எங்களுக்கு எவ்வளோ நாலேஜ் தேவைண்டு. ஸோ அதனால் யோசிச்சிருக்கிறேன், ஒரு செஷன் வந்துட்டு பெற்றோர்கள் நாங்கள் எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணுறது. உங்களுக்கு ஆயிரம் கேள்வி இருக்கும் தானே, அந்த கேள்விகள் எல்லாம் நீங்கள் வந்து தாராளமாக அந்த மீட்டிங்கில் ஜாயின் பண்ணி கேட்கலாம். அது தவிர ப்ரொஃபஷனல் செஷன்கள் நடக்கும். அந்த டைம்லையும் உங்களோட பிள்ளைகளுக்கு ஏதாச்சும் பிஹேவியர் இஷ்யூ இருந்தாலோ, ஆரோக்கியமான உணவுகள் எப்படி சாப்பிட்றது, உங்களுக்கு ஆயிரம் கேள்வி இருக்கும் தானே, அதில் இணைஞ்சு கொண்டு நீங்கள் அந்த கேள்விகளை கேட்கலாம். ஆஹ் இதுதான் இப்போதைய என்னுடைய பிளான். இது தவிர ஆம், அஹ் வேறு ஏதாவது எனக்கு ஐடியாஸ் இருந்தாலோ, உங்களுக்கு ஏதாச்சும் ஐடியாஸ் இருந்தாலோ நீங்கள் தாராளமாக சொல்லுங்கள். அதன்படி நாங்கள் வந்து அழகாக கொண்டு போகலாம். எனக்கு என்னென்னு சொல்லி சொன்னால், பெற்றோர்களுக்கு கண்டிப்பாக நாலேஜ் வேணும். நாங்கள் பெற்றோர்களாகிய நாங்கள் கதைக்கும் போது எங்களுடைய விஷயங்களை ஒவ்வொருத்தவங்களும் பகிரும் போது தான் அது வந்து அவ்வளவு ஒரு பெருமதியான ஒரு விஷயம். எங்கள்கிட்ட இருக்கிற நாலேஜ் அது வந்து எல்லாருக்கும் போய் சேர வேணுமன்றதுக்காக இந்த அன்பொழி தளத்தை உருவாக்கி அ நிறைய விஷயங்கள் நான் வந்து பிளான் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஆனா முதல் மீட்டிங்லேயே நிறைய ஆட்கள் ஜாயின் பண்ணி நிறைய கேள்விகள் கேட்டீங்க. அம் எனக்கு அந்த பெற்றோர்களோட இருக்க அந்த பொண்டிங் எனக்கு கண்டிப்பாக தேவை. ஏனெண்டா உங்களுக்கு என்ன தேவைன்றத புரிஞ்சு கொண்டு அப்பதான் நான் அதுக்கேற்ற மாதிரி என்னால கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்யக்கூடியதா இருக்கும். நிச்சயமாக என்னால முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன் நான். ம் என்னுடைய எய்ம் வந்துட்டு உங்கள வந்து நாலேட்ஜ் அ நல்ல நாலேட்ஜ் உங்களுக்கு தர்றது தான். அ ஏன்னா நாங்க தான் நிறைய நிறைய எங்கட பிள்ளைகளோட வொர்க் பண்ண வேண்டி இருக்குது. அது தவிர நிறைய புரொஃபஷனல்ஸும் வந்து வாலண்டியரா எங்களுக்கு நிறைய செஷன்கள் செய்றதுக்கு அ முன் வர்றாங்க. அவங்களுக்கும் மனதா மனமார்ந்த நன்றிகள். ஸோ அம் ஸோ இந்த வருஷம் ஃபுல்லாவே நல்ல சிறப்பா போகுமென்று நான் நம்புறேன். உங்களோட ஒத்துழைப்பு அ எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. உங்களோட அ சப்போர்ட் இல்லைண்டா இதெல்லாம் சாத்தியமே இல்ல. உங்களோட சப்போர்ட்டுக்கு நன்றி. எல்லாரும் சேர்ந்தே நாங்க பயணிப்போம். அ எல்லாரும் சேர்ந்து பயணிக்கேக்கல எங்களுக்கு ஒரு பயமோ, அ பிள்ளைகளுடைய எதிர்காலம் எப்படியா இருக்க போகுதுன்ற ஒரு அந்த ஒரு பயம் எல்லாம் ஒன்றும் இல்லாம, அ நிம்மதியா நாங்க வந்து கொஞ்சம் பயணிப்போம் இல்லையா? ஸோ அதுக்கான நிறைய முயற்சிகள் தான் செய்து கொண்டிருக்கிறேன். அம் I hope எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குமெண்டு. அடுத்த வீடியோவுல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.